ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு செட்டிநாடு சட்னி தான் பார்க்க போகிறோம். என்னென்ன தேவைன்னா வெங்காயம், தக்காளி, தேங்காய், கடலைப்பருப்பு, அது கூடயே கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை, புளி, பூண்டு, இஞ்சி, காஞ்ச மிளகாய் 2, 3 பச்சை மிளகாய். இந்த காஞ்ச மிளகாய் நல்லா காரமாக இருக்கும். ஒன்று போட்டாலே அவ்வளோ காரம் இருக்கும். இப்போ கடாயை வச்சுட்டு எண்ணெயை விட்டு முதல்ல கடலைப்பருப்பை போட்டு கொஞ்சம் வறுத்துக்கிறோம். கடலைப்பருப்பும் காஞ்ச மிளகாவும் போடுங்க. இது ரெண்டும் கொஞ்சம் ஃப்ரை ஆகட்டும். ஃப்ரை ஆன உடனே நம்ம அதுக்கு அடுத்தடுத்த பொருளை போட போக்கலாம். இந்த சட்னி சாப்பிடும்போது இட்லியோ தோசையோ எதுவாக இருந்தாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். இதை தொக்கு மாதிரியும் செய்யலாம். அது நான் எப்படின்னு போடுறேன் நான். இது இப்போ பச்சை மிளகாயும் போட்டாச்சா. பச்சை மிளகா போட்டு நல்லா கொஞ்சம் திருப்பி வதக்கின உடனே பூண்டு, இஞ்சி இது ரெண்டுத்தையும் போட்டு வதக்கலாம். வதக்கின உடனே இப்போது வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். இது கூட வெங்காயம் ஆட் பண்ணி அதையும் நல்லா வதக்கணும். அந்த பச்சை வாடை போகணும். அந்த பச்சை மிளகால இதிலெல்லாம் இருந்து வெங்காயம் வதங்கணும் நல்லா. அதே மாதிரி வெங்காயமும் வதங்கணும். இது எவ்வளோக்கு எவ்வளோ வதங்குதோ அந்த அளவுக்கு சட்னி வந்து நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். அந்த வதங்கின உடனே தக்காளி இது கூடயே உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் உப்பு சேர்த்து, உப்பு பெருங்காய பொடியும் இது கூடயே சேர்த்துக்கலாம். நான் ரெண்டுமே சேர்த்துட்டேன். வீடியோ ஏதோ மிஸ் ஆகிட்டு இருக்குது. இது வதங்கினதுக்கப்புறம், தக்காளி வதங்கினதுக்கப்புறம் கருவேப்பிலை, புதினா, கொத்தமல்லி இதெல்லாம் எடுத்து வச்சுருக்குறோம் இல்லையா, அது கொஞ்சம் புளி, இது எல்லாத்தையும் ஒன்று கண்டிப்பாக புளி வைக்கணும். எப்போவுமே ஒரு இந்த மாதிரி சட்னியெல்லாம் போடும்போது புளி கண்டிப்பாக கொஞ்சம் வைக்கணும். தக்காளி போட்டால் கூட அந்த புளிப்பு வந்து புளிப்பு காரம் எல்லாம் சேர்ந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த புதினாவோடது, கருவேப்பிலோடது, எது எது அந்த சட்னியில் எந்த எல்லா டேஸ்ட்டும் இருக்கும், அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போ இது கூட கொஞ்சம் தேங்காய், நிறைய தேங்காய் கூட தேவையில்ல, கொஞ்சம் போடணும். 2 பத்து தேங்காய் போட்டால் போதும். இப்போ ஆறினோடனே மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். மாற்றி அரைச்சி ஊற்றிக்கலாம். ரொம்ப மைய அரைக்கக்கூடாது எப்போவுமே சட்னி, கொஞ்சம் கொரகொரப்பு தன்மை இருக்கட்டும், அப்போ தான் அது நல்லாயிருக்கும். அந்த மிக்சியை கொஞ்சம் தண்ணி ஜாரில் போட்டு அதையும் இது பண்ணி போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இதுக்கப்புறம் நம்ம தாளிப்பு போட போகிறோம். என்னென்ன தாளிப்பில் போட போகிறோம்னா கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் இது போட்டு தாளிப்பு போட்டால் போதும். எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு, உளுத்தம்பருப்பு, ஒரு காஞ்ச மிளகாய் இதை போட்டு நல்லா பொரிஞ்ச உடனே கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு அப்படியே ஊற்றிடணும். இந்த டைமில் நீங்கள் கொஞ்சம் பெருங்காய பொடி போட்டுக்கிட்டாலும் நல்லாயிருக்கும். சட்னிக்கு அந்த வாசம் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி சட்னி இட்லி தோசைலாம் போட்டு சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். காரமாக, புளிப்பாக, நல்லா ஜீரணமாகும், எல்லாமே சூப்பராக இருக்கும். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.